Hi hello friends, எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நாம் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, வேலூர் கோட்டையில் அமைந்துள்ள ஸ்ரீ நாகதேவதை அம்மன் ஆலயத்துக்கு தான் வந்திருக்கிறோம். நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, ஸ்ரீ நாகதேவதையின் வரலாற்றை தான் பார்க்க போகிறோம். நாகதேவதையின் உருவான ஒரு சின்ன கதை உண்டு. அந்த கதையை பார்ப்பதற்கு முன்னால் நம்ம Creative life style சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். சரி வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். நாகதேவதையாக கருதப்படும் மானசாதேவியை வங்காளம் மற்றும் இந்தியாவில் இதர வடகிழக்கு மாநிலங்களில் வசித்து வருபவர்கள் அதிகமாக வழிபட்டு வருகிறார்கள். பூமியில் உள்ள அனைத்து வகை பாம்புகளையும் மானசாதேவி தான் கட்டுப்படுத்துகிறாள் என்ற நம்பிக்கை ஆன்மீகத்தில் நிலவுகிறது. அதேபோல் அவளை வழிபட்டு வந்தால் பாம்பு கடி மற்றும் அம்மை நோய் குணமாகும் என்று நம்பப்படுகிறது. நாகராஜரான வாசகியின் தங்கையும் ஜடத்தார் முனிவரின் மனைவியும் ஆவாள். மானசாதேவி தெய்வீக பிறவியாக இருந்தாலும் மற்ற தேவர்களுக்கு அளிக்கப்பட்ட கடவுள் அந்தஸ்து மானசாதேவிக்கு மறுக்கப்பட்டது. அதன் விளைவாக தன்னை வழிபட மறுப்பவர்களுக்கு சீற்றம் கொண்டும் தன்னை வழிபடுபவர்களுக்கு மிகுந்த கருணை உள்ளம் கொண்டும் இந்த தேவி நடந்து கொள்வார். இவள் கணவரால் நிராகரிக்கப்பட்டவர் என்று புராணங்கள் சொல்கிறது. ஒரு முறை மானசா தேவியின் கணவர் காலையில் மிகவும் ஆழ்ந்த உறக்கத்துடன் இருந்துவிட்டார். கணவனின் தூக்கம் கெட்டுவிடக் கூடாது என்று பூஜை நேரத்தில் அவரை எழுப்பாமல் விட்டுவிட்டார் மானசாதேவி. இதனால் கோபம் கொண்ட ஜடேஸ்வர் அவளை விட்டு பிரிந்து விட்டார். மானசாதேவியோ நாகங்களின் கடவுளாக விளங்கினார். பாற்கடலை கடைந்த போது அந்த ஈசனை ஆலகால விஷத்திலிருந்து பாதுகாக்கின்றாள் மானசாதேவி. மேலும் இவள் பாம்புகளையே ஆபரணங்களாக அணிந்துள்ளார். 7 நாகப்பாம்பை கொண்டு தாமரையின் மீது அமர்ந்துள்ளார். மேலும் இவரை ஒற்றைக்கண் கடவுள் என்றும் மக்கள் அழைக்கின்றனர். பொதுவாக மழைக்காலங்களில் மானசாதேவியை மக்கள் வணங்குகின்றனர். காரணம், மழைக்காலங்களில் தான் பாம்புகள் அதிகமாக உலாவுகின்றன. அது மட்டுமல்லாமல் இந்த நேரத்தில் தான் பாம்புகள் மிகவும் முனைப்புடன் செயல்படும். மானசா தேவிக்கான சடங்குகளை இந்தியாவில் உள்ள வடகிழக்கு வட்டாரத்தைச் சேர்ந்த மக்கள் தான் அதிக அளவு வணங்கி செயல்பட்டு வருகின்றனர். பாம்பு கடி மற்றும் பெரியம்மை கொப்பளங்கள் போன்ற நோய்களிலிருந்து குணமடைய மானசாதேவியை வழிபடுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த சிற்றாலயம் தோன்றிய ஆண்டு சுமார் 35 ஆண்டுகளுக்கு மேல் ஆகும். பக்தர்களின் பிரார்த்தனை நிறைவேறினால் இவ்விடத்தில் பாம்பு சிலைகள் வைத்து வழிபட்டு வருகிறார்கள். இந்த இடத்தை பாதாள புத்து என்றும் அழைக்கப்படுவார்கள். பாதாள புத்தின் மேல் அம்மன் அமர்ந்து அருள் புரிந்து வருகிறாள். இங்கு ராகு கேது 1.5 ஆண்டுக்கு ஒரு முறை குரு பெயர்ச்சியின் போது விசேஷ பூஜை நடைபெறுகிறது. பங்குனி உத்திரம் நாகராஜா நாகராணி திருக்கல்யாணம் நாகம்மாள் சிவாலயத்திலிருந்து ஊர்வலமாக அழைத்து கொண்டு வருவார்கள்.
தீபாவளி மாதத்தில் வருகிற நாக சதுர்த்தி மற்றும் ஆடி மாதத்தில் வருகிற நாக சதுர்த்தி இரண்டும் விசேஷமான பூஜை நாள் ஆகும். திருமண தடை, புத்திர பாக்கிய தடை உள்ளவர்கள் வந்தால் தடை முற்றிலும் நீங்கிவிடுகிறது என்று கூறப்படுகிறது. மிகவும் சக்தி வாய்ந்த அம்மன் என்று கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இங்கே முனீஸ்வரர் ஆலயமும் உள்ளது. ஞாயிறு தோறும் ஆராதனை நடைபெறுகிறது. இங்கே ஆடி மாதம் 4வது வெள்ளிக்கிழமை கருவறை அபிஷேகம் நடைபெறுகிறது. கரகம் சிவ ஆலயத்திலிருந்து எடுத்து வரப்படும். அது மட்டுமல்லாமல் பால் குடம் எடுத்து வருபவர்கள் தங்கள் கையாலேயே அம்மனுக்கு அபிஷேகம் செய்வார்கள். ஞாயிறு தோறும் பைரவர் துர்கை அம்மனுக்கு அபிஷேகம் செய்கின்றனர். நவராத்திரி 9ஆம் நாள் 9 அலங்காரத்திற்கு தைப்பூசம் மாலை அணிவித்து அம்மனுக்கு இருமுடி கட்டுகின்றனர். பக்தர்கள் ஆஞ்சநேயரை 9 முறை அல்லது 21 முறை வலம் வந்தால் நினைத்தது நிறைவேறும் என்று கூறப்படுகிறது. பிரதி அமாவாசை பௌர்ணமி அன்று 10 மணிக்கு மேல் யாகம் நடைபெறும். 1 மணிக்கு மேல் அம்மன் ஆராதனை, ஊஞ்சல் அம்பலம் நடைபெறுகின்றன. இந்த ஆலயத்தில் தரிசனம் செய்தால் செய்வினை, கண்திஷ்டி, ஏவல் போன்ற பிரச்சனைகளுக்கு பரிகாரம் செய்தால் பிரச்சனை நீங்குகின்றன. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ட்டு கமெண்டில் பதிவு பண்ணுங்க. Okay friends, thank you.